அனைவருக்கும் வணக்கம். இது கொங்கு ஜோதிட நிலையம், காடுவெட்டிபாளையம், கோயம்புத்தூர் மாவட்டம். முடக்கு ராசி. முடக்கு ராசிக்கு பரிகார ஸ்தலங்கள் தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட கோயில்கள் இருக்கிறது. உங்களுடைய லக்கணத்திற்கு எந்த ராசி முடக்காக வருகிறது என்று பார்த்து அந்த ராசிக்கு உண்டான கோயிலுக்கு சென்று வந்தால் அது முடக்கு நிவர்த்தி ஆகிறது. ஒரு ஜாதகத்தில் லக்கணமே முடக்காக விழுந்துவிட்டால் அவர்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கவே முடிவதில்லை. நேரம் நல்ல நேரம்தான் ஓடிக்கொண்டிருக்கும் ஜாதகத்தை பார்த்தால், ஆனால் அவருக்கு எல்லாமே சரியில்லாமல் இருக்கும். அப்படி அந்த லக்கணத்தில் முடக்கு விழுந்தால் மதுரையில் இருக்கும் இன்மையிலும் நன்மை தருவார் கோயில் சென்று வந்தால், மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிறது. அந்த கோயிலுக்கு சென்று வந்தீர்கள் என்றால் உங்களுடைய முடக்கு நிவர்த்தியாகும். அதிலிருந்து வாழ்க்கை படிப்படியாக முன்னேற்றம் அடையும். அடுத்து மொத்தம் நூற்றி எட்டு ஸ்தலங்கள் இருக்கிறது. இப்போது மேச லக்கணக்காரர்களுக்கு மட்டும் பதிவிடுகிறேன். அடுத்து ஒவ்வொரு லக்கணத்துக்கும் பார்க்கலாம். இப்போ மேச லக்கணத்துக்காரர்கள் லக்கணமே முடக்கு விழுந்து விட்டால் நீங்களும் மதுரையில் இருக்கும் இன்மையிலும் நன்மை தருவார் கோயிலுக்கு சென்று வாருங்கள். அடுத்து மேச லக்கணத்துக்கு இரண்டாம் வீடாகிய ரிஷபம் முடக்காக விழுந்துவிட்டால் ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு சென்று ரங்கநாதரை வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய முடக்கு நிவர்த்தியாகிவிடும். அடுத்து மேசலக்கணத்துக்கு மூன்றாம் வீடான மிதுனம் முடக்கு தோஷத்தில் மாட்டிவிட்டால் பழமுதிர்ச்சோலை சென்று முருகனை வழிபட்டு வாருங்கள். முடக்கு தோஷம் நிவர்த்தியாகிவிடும். அடுத்து மேசலக்கணத்துக்கு நாலாம் வீடான கடகம் முடக்கு தோஷமாக வந்தால், முடக்கு ராசியாக வந்தால் சங்கமேஸ்வரர் கோயிலுக்கு செல்லுங்கள். பவானியில் இருக்கிறது சங்கமேஸ்வரர் கோயிலுக்கு சென்று வாருங்கள். அடுத்து மேசலக்கணத்துக்கு ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய சிம்ம ராசி உங்களுக்கு முடக்கமாகிவிட்டால் உங்களுக்கு சூரியனும் சேர்ந்து முடக்கமாகி விடுகிறது. அதனால் நீங்கள் திருக்காஞ்சி இருகர ஈஸ்வரன் கோயிலுக்கு சென்று வாருங்கள். உங்களுடைய ஐந்தாம் இடம் முடக்கு நிவர்த்தியாகிவிடும். அடுத்து மேசலக்கணத்துக்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய கன்னி வீடு முடக்கில் சிக்கிவிட்டால், முடக்காக விழுந்து விட்டால் திருவெண்காடு அகோரமூர்த்தியை சென்று வழிவிட்டு வாருங்கள். மிகவும் அருமையாக இருக்கும். கடன் பிரச்சனைகள் இருப்பவர்கள் சரியாகி விடுவார்கள். அடுத்து மேச லக்கணத்துக்கு ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய துலாம் வீடு முடக்கில் விழுந்துவிட்டால் மணமுடித்த நல்லூர் நல்லாள் சாமி முடிச்சூர் டு தாம்பரம் ரோட்டில் இருக்கிறது. அங்கே சென்று வணங்கி வாருங்கள்.
மேசலக்கணத்திற்கு எட்டாம் இடமான விருச்சிகம் முடக்கு ராசியாகிவிட்டால் திருக்காடையூர் அபிராமி கோயிலுக்கு சென்று வாருங்கள். அடுத்து மேசலக்கணத்திற்கு ஒன்பதாம் இடம் தனுசு வீடு முடக்காகிவிட்டால் தாயுமானவர் கோயில் திருச்சியில் இருக்கிறது, அங்கு சென்று வணங்கி வாருங்கள். அடுத்து மேசலக்கணத்திற்கு பத்தாம் இடம் மகரம் ராசி முடக்கு ஆகிவிட்டால் திருமால் கோயில் காஞ்சிபுரத்தில் இருக்கிறது, அங்கு சென்று வணங்கி வாருங்கள். அடுத்து மேசலக்கணத்திற்கு பதினோராம் இடம் கும்பம் முடக்கு ஆகிவிட்டால் திருவாடானை சிவன் கோயில் காரைக்குடி டு ராமநாதபுரம் போகும் வழியில் இருக்கிறது, திருவாடானை சிவன் கோயிலுக்கு சென்று வாருங்கள். அடுத்து மேசலக்கணத்திற்கு பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய மீனம் முடக்காகிவிட்டால் கோடிக்கரை வேதாரண்யம் பக்கம் சிவன் கோயில் திருக்கோடி சென்று வாருங்கள். இந்த ஸ்தலங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியாவிட்டாலும் கூட கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள், அந்த கோயில் வந்துவிடும். யூடியூப்பில் போட்டாலும் உங்களுக்கு கோயில் அதனுடைய அனைத்தும் தெரிந்து உங்களுக்கு தெரிந்துவிடும். இந்த முடக்கு என்பது பாதிக்கிறது. அது எப்படி என்றால், லக்கணம் முடக்காக இருந்தால் வாழ்க்கையில் முன்னேற்றம் இல்லை. இரண்டாம் இடம் முடக்கு விழுந்துவிட்டால் அவர்களுக்கு பொருளாதாரத்தில் நெருக்கடி, குடும்பம் அமைவது தாமதம், திருமணம் ஆவது இல்லை, திருமணமானாலும் மனைவியோடு பிரச்சனை, கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத சூழ்நிலை, தனம், வாக்கு, குடும்பம் எல்லாம் கெட்டுவிடுகிறது. மூன்றாம் இடம் முடக்காக விழுந்துவிட்டால் முயற்சி அனைத்தும் தடையாகி கொண்டே இருக்கும். இளைய சகோதரரால் பிரச்சனை வரும். உங்களுக்கும் உங்களுடைய தம்பிக்கும் சித்தப்ப பசங்க தம்பிகளுக்கும் இந்த மாதிரி ஏதாவது தோட்டத்தில் பங்கு பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனை தீரவே தீராது. இந்த பிரச்சனையெல்லாம் அந்த முடக்கு கொடுக்கிறது. நான்காம் இடம் முடக்கு ஆகிவிட்டால் வீடு அமையாது, வாகனம் அமையாது, தாயாருக்கு அப்பப்போ உடல்நிலை கோளாறை கொடுத்து கொண்டே இருக்கும், எந்த சுகத்தையும் அனுபவிக்க முடியாது. நான்காம் இடம்ங்கிறது சுகஸ்தானம். வீடு, வண்டி, வாகனம், தாயார் போன்ற அமைப்புகளுக்கு கெடுபலன் செய்கிறது. ஐந்தாம் இடம் முடக்கு விழுந்துவிட்டால் குலதெய்வ அனுகிரகமே உங்களுக்கு கிடைக்காத சூழ்நிலை உருவாகும். குலதெய்வத்தின் அருள் கிடைக்காது. அது ஒரு கடுமையான புத்திரதோஷமும் கூட. ஐந்தாம் இடம் முடக்கு விழுந்துவிட்டால் புத்திரதோஷமாகிவிடும், அதிர்ஷ்டம் வேலை செய்வதில்லை. அதனால் அதுக்குண்டான கோயிலுக்கு சென்று வாருங்கள். ஆறாம் ஆறாம் இடம் முடக்கு. எனது நண்பர் ஒருவருக்கு மேசலக்கணத்துக்கு ஆறாம் இடம் முடக்காக விழுந்து கிட்டத்தட்ட அவர் கோடிக்கணக்கில் அவர் கடனில் மாட்டிவிட்டார். ஆறாம் இடம் முடக்காக விழுந்தால் கடன், கடன், கடன். அவர் நான் சொன்ன அந்த அகோரமூர்த்தி கோயிலுக்கு போயிட்டு வந்ததுலேருந்து அவர் அப்படியே படிப்படியாக படிப்படியாக ரெக்கவராகி வெளியில் வந்துட்டார். அடுத்து ஏழாம் இடம். ஏழாம் இடம் முடக்கு விழுந்தால்தான் திருமணமே நடக்காமல் போய்விடுகிறது. முப்பது வயதாகி முப்பத்தைந்து வயதாகி நாற்பது வருடமானாலும் சில பேருக்கு திருமணம் ஆகாததற்கு காரணம் களத்திர தோஷம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் வீடே முடக்காகிவிட்டால் அவர்களுக்கு எப்படி திருமணம் நடக்கும்? அந்த முடக்கு நிவர்த்தி கோயிலுக்கு சென்று வந்தாலே போதுமானது. எட்டாம் வீடு முடக்கம். கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு, அசிங்க, அவமான, கேவலம், மானங்கட்ட வழக்கு, இப்படி ஆகாத நெகட்டிவ் எத்தனை இருக்குது அத்தனையும் நடந்துடும் எட்டாம் இடம் முடக்காக விழுந்தால்.
அந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு வாருங்கள். ஒன்பதாம் வீடு, ஒன்பது என்பது பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் வீடு முடக்கம் விழுந்தால் தகப்பனாரை பாதிக்கும். தகப்பனார் சொத்து கிடைப்பதில் பிரச்சனையாகும். தகப்பனார் சொத்தில் ஏதாவது வில்லங்கம் இருக்கும், கோர்ட்டில் கேஸ் நடக்கும். அந்த தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக வருமா வராதா என்று அன்றாடம் சிரமப்பட்டு கொண்டிருப்பீர்கள். ஒன்பதாம் இடத்தின் முடக்கை நிவர்த்தி செய்ய நான் சொன்ன கோயிலுக்கு சென்று வாருங்கள். பத்தாம் இடம் கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடம் எனப்படுவது தொழில் ஸ்தானம். ஒருவர் ஜாதகத்தில் பத்தாம் இடம் முடக்கு தோஷமாக ஆகிவிட்டால் அவர்கள் சொந்த தொழில் செய்தால் ஜெயிக்கவே முடியாது. நஷ்டம் நஷ்டம் நஷ்டம். சில பேர் சொந்தமாக தொழில் பண்ணி ஏகப்பட்ட காசு போச்சு, நஷ்டமாகி போச்சு, ரெண்டு கோடி போச்சு, மூணு கோடி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. கொடுத்த பணம் வெளியில் வராது. அதாவது உங்ககிட்ட பொருள் வாங்கிட்டு போனாங்கன்னா அதுக்கு உண்டான பணம் கொடுக்க மாட்டாங்க. சொந்த தொழில் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய பிரச்சனை அந்த பத்தாம் இடம் முடக்காக விழுந்து விட்டால். அதற்கு கோயிலுக்கு அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, சரியாயிரு. பதினொன்றாம் இடம் என்பது லாபஸ்தானம். நீங்கள் செய்கின்ற தொழிலில் லாபம் வர வேண்டும் அல்லவா? அந்த லாபத்துக்கு உண்டானது பதினொன்றாம் வீடு லக்கணத்துக்கு. அந்த பதினொன்றாம் வீடு முடங்கிவிட்டால், முடக்கு தோஷமாகிவிட்டால் செய்கிற தொழிலில் லாபமே வராது. அசலுக்கு ஓடும், இல்லை நஷ்டத்தில் ஓடும். அதனால் பதினொன்றாம் இடம் உண்டான முடக்கு கோயிலுக்கு சென்று வாருங்கள். பன்னிரெண்டாம் இடம் என்பது அயன சயன சுகம் என்று சொல்வார்கள். அதாவது இரவிலே தூக்கம் வராது. பன்னிரெண்டாம் இடம் முடங்கி போனால் நைட்டுக்கு சுத்தமாக தூக்கமே வராது. அயன சயன சுகத்தை எல்லாம் கெடுத்து போடும். அதனால் நீங்கள் இந்த நான் சொன்ன இந்த ஸ்தலங்களுக்கு சென்று வாருங்கள். அந்த ஸ்தலங்களுக்கு சென்றால் உங்களுடைய வயது என்னவோ அந்த எண்ணிக்கையின் அளவுக்கு தீபம் போடுங்கள். தீபம் போடுவது எப்படி என்றால், நீங்கள் வீட்டிலிருந்தே எண்ணெய் தீபம் போடுற அந்த விளக்கெல்லாம் கொண்டு போய்விட வேண்டும். அதாவது வீட்டிலிருந்து கொண்டு போவதுதான் சிறப்பு. அங்கேயே போய் அங்கேயே கடையில் வாங்கி அங்கேயே போடுறது வந்து சரிப்படாது. நாளைக்கு கோயிலுக்கு போகிறீங்கன்னா முந்தின நாளாக வாங்கி வீட்டில் ஒரு நைட்டு வீட்டில் வச்சுங்க. நெய்யில் தான் நெய்யில் வேணாலும் போடலாம், நல்லெண்ணெய் தீபம் வேணாலும் போடலாம். உங்கள் வயசுக்கு தகுந்த தீபம் போட்டுக்கிட்டு பிறகு சாமி கும்பிட்டுக்கிட்டு அந்த கோயிலின் உள் பிரகாரத்தை உங்களுடைய வயசு என்னவோ அந்த எண்ணிக்கையில் சுற்றி வாருங்கள். இருபத்தஞ்சி வயசுனா இருபத்தஞ்சி சுற்றி சுற்றுங்க. மறுபடியும் அந்த கோயிலில் ஒரு ரெண்டு மணி நேரம் தங்கிட்டு வாங்க. உங்களுக்கு முடக்கு அதோடு நிவர்த்தி ஆகிவிடும். அந்த முடக்கு நட்சத்திரம் என்னவென்று பார்த்து அந்த நட்சத்திரம் வரும் நாளில் போனால் மிகவும் சிறப்பாக இருக்கும். நட்சத்திரம் கண்டுபிடிப்பது எப்படி என்பது ஓரளவு அடிப்படை ஜோதிடம் தெரிந்தால்தான் கண்டுபிடிக்க முடியும். உங்கள் ஜாதகத்தில் சூரியன் நின்ற நட்சத்திரத்திலிருந்து மூலம் நட்சத்திரம் வரை எண்ணி வர வேண்டும்.
அது எத்தனாவது நட்சத்திரம் வருகிறதோ அந்த எண்ணிக்கையை பூராடம் நட்சத்திரத்திலிருந்து எண்ணி செல்லும்போது எந்த நட்சத்திரம் விழுகிறதோ அதுதான் முடக்க நட்சத்திரம். அந்த வீடு தான் முடக்க ராசி. அந்த வீட்டின் அதிபதி தான் முடக்க கிரகம். அதை கண்டுபிடித்து நீங்கள் பயன்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி பெறுங்கள். நன்றி, வணக்கம். ஜோதிட ஆலோசனை தேவைப்படுவோர் seven eight two six double nine double five double four என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.